பெண்கள் கடைபிடிக்கும் மிக மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் இந்த காரடையான் நோன்பு. மாசி மாதத்தின் நிறைவாக வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விரதம். இந்த விரதம் மங்கள விரதம் அப்படின்னும் சொல்லலாம். இந்த மங்களகரமான காரடையான் நோன்பு மாங்கல்ய சரடு மாற்றுவதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மறந்தும் கூட இந்த ஒரு பொருளை மாங்கல்ய சரடில் சேர்க்கவே கூடாது, அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. காரடையான் நோன்பு விரதம் இருப்பவங்களுக்கு அம்பிகையோட பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது அம்பிகையோட ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த காரடையான் நோன்புல மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கணவருடைய நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வேண்டிக் கொண்டு திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு உன்னதமான விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாவித்ரி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு, காமாட்சி விரதம் இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படுது. இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் மட்டுமல்லாமல் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு கன்னி பெண்களும் விரதமிருந்து வழிபாடு செய்தோன்னா நல்ல கணவன் அமைவாங்க அப்படிங்கிறது உறுதி. மிக மிக உன்னதமான இந்த விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானதும் கூட, ஆனால் அதே சமயத்தில் ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காரடையான் நோன்பு எப்படி உருவானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மாங்கல்ய சரடு மாற்றுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சாவித்ரி தேவி தன்னுடைய கணவன் சத்தியவானின் உயிரை யமதர்ம ராஜாவிடம் போராடி மீட்டு வருவதற்கு அவளுக்கு ஆற்றலை தந்த விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு விரதம் அப்படிங்கிறது உண்மை. தன்னுடைய கணவரோட உயிர் அது மட்டுமல்ல, இழந்த அனைத்தையும் சாவித்ரிக்கு திரும்ப கொடுத்தது அவள் இறந்த இந்த விரத மகிமையால தான் அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் நித்திய சுமங்கலியாக அம்பிகையை வேண்டி நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தோன்னா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. காரடையான் நோன்பு இருப்பவர்கள் முதல் நாளே வீட்டெல்லாம் சுத்தம் செய்து மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு கார அடை இனிப்பு அடை செய்து படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், இலை போட்டு நைவேத்தியம் படைப்பதாக இருந்ததுன்னா 4 வாழை இலைகள் படைத்து வழிபட வேண்டும் அப்படின்னும், ஒருவேளை தட்டில் வைத்து படைப்பதாக இருந்ததுன்னா கார அடை, இனிப்பு அடை, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, அதோடு முக்கியமான ஒரு பொருள் உருகாத வெண்ணெய் வைத்து படைத்து வழிபாடு செய்யணும். பொதுவாகவே பார்த்தோன்னா மாசி மாதத்தோட நிறைவு நாள், அது மட்டும் அல்ல பங்குனி மாதத்தின் துவக்க நாள் இணையும் நாளை தான் இந்த காரடையான் நோன்பாக நம்ம கொண்டாடுவோம். இந்த ஆண்டு பார்த்தோன்னா மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு அமைந்திருக்கு. வெள்ளிக்கிழமை அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பதாக இந்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. கூடுதல் சிறப்பு. மார்ச் 13ஆம் தேதி காலை 11:40 மணிக்கு இந்த பௌர்ணமி திதி துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி திதி இருக்கிற சமயத்தில் வழிபட வேண்டும் அப்படிங்கிறவங்க மார்ச் 14ஆம் தேதி காலையிலேயே பூஜை செய்து மாங்கல்ய சரடோ அல்லது நோன்பு கயிறை கட்டிக்கொண்டு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா, பூஜைக்கான மிக சிறப்பான நேரம் பார்த்தோன்னா மார்ச் 14 காலை 6 மணியிலிருந்து 7:50 மணி வரைக்கும் பூஜை செய்யலாம். அதே போல் அந்த நேரம் எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க காலை 9:30 மணி முதல் 10:20 வரைக்கும் அந்த பூஜையை செய்யலாம். தாலி சரடு கட்டி கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 14ஆம் தேதி காலை 7 மணியிலிருந்து 7:20 மணி வரைக்கும் மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வதற்கான அற்புதமான நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் காலை 9:30 மணி முதல் 10:15 மணி வரைக்கும் இந்த அற்புதமான நேரத்தில் மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்ளலாம். நான் ரெண்டு நேரம் சொல்லியிருக்கேன். மார்ச் 14 காலை 7 மணி முதல் 7:20 வரை. அந்த நேரம் முடியாதவங்க காலை 9:30 மணி முதல் 10:15 மணிக்குள்ள இந்த மாங்கல்ய சரடை கட்டிக்கொண்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் அந்த மாங்கல்ய சரடில் ஒரே ஒரு பொருளை கண்டிப்பாக கோர்க்கவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இரும்பு சம்பந்தமான பொருட்கள் மாங்கல்ய சரடு மாட்டிக்கொள்ளவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. சேஃப்டி பின், சில பேர் சாவி கூட அந்த மாங்கல்ய சரடை மாட்டிக்குவாங்க. அவசர நேரத்தில் அது பயன்படும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இரும்பு சம்பந்தமான பொருட்களை மாங்கல்ய சரடில் மாட்டுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து காரடையான் நோன்பு அன்னைக்கு இருக்க வேண்டிய விரத முறைகளை செய்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.